பைய போ, பைய போ, பைய போ.
இரண்டாவதாக சிவபாலா மணக்கரை, மணக்கரை இரண்டாவதாக மகளிர் மூன்றாவதாக மீனாட்சி ரமேஷ் சங்கரன்
ஏய் முன்னாடி வா. ஏய் முன்னாடி வா. ஏய்
ஐந்தாவதாக பேச்சிப்பலாய்க்கர் ஆறாவதாக வி.எஸ். வீரர்கள் சங்கராய்க்கம்பட்டி, ஏழாவதாக எஸ்.சி. மரிய சக்தி
போட்டு அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே போ. போட்டு அப்படியே போ, போ, அப்படியே போ. போட்டு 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 போட்டு.
ஐந்தாவதாக
பைய பைய பைய. போட்டு போட்டு போட்டு
மரியதர்சினி மதுவர்சினி கச்சேரி பலகாரமா ஈவி எல்லாண்டி மரக்கட்டாயக்கர் அசோக்குமார் செந்தில்குமார் திருப்பூரா 18 ஜோடிக்காய்கள் பெண்ணு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானும் கடுமையான போராட்டம்.
போட்டு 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 போட்டு. இல்லை வே போட்டு போட்டும் போட்டு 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 போட்டு.
தெற்கு தீத்தாம்பட்டி அருள்மிகு கோயிலுக்கு செல்வ சக்தி விநாயகர் கோயில் கொடை.
ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக எஸ்ஆர்எம் சங்கர் நாச்சியார்.
ஆ.
நான்காவதாக சிவபாலா மணக்கரை, நான்காவதாக சிவபாலா மணக்கரை, ஐந்தாவதாக மக
பைய போ, பைய போ, பைய போ, பைய போ, நீ பைய போ.
இங்க வருத்த பார்த்து குறைச்சுக்கோ. ராஜி வாப்பா வாப்பா வாப்பா, எல்லாத்தையும் சொல்லுப்பா, வர சொல்லுப்பா, வாங்கப்பா. பிரகாஷ் நாயக்கர் திருப்பூரா, திருப்பூரா தேனி மாவட்டமா, திருப்பூர் மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? பிரகாஷ் நாயக்கர் அசோக்குமார் செந்தில்குமார் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மரபு கட்டக்குளம் வாயு முதலாவது.
ஏய் முண்டு பாரு, இதான் முண்டு சீனை தான் எடுக்கணும். சரி இரு, அப்படியே போ. நீ போ, நீ போ, நீ பாட்டு போ.
மாவட்டமா தேனி மாவட்டமா?
போட்டு போட்டு.
கொடியெடுத்து முதல் பரிசு நான்காவதாக கொண்டிருக்கும் மாட்டின் ஒரு வேலை. திருப்பூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிற பிரகாஷ் நாயக்கர் அசோக்குமார் செந்தில்குமார் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரி மறவர் பக்கக்குளம் மயில்.
ஏய் தம்பி முன்னாடி வா, முன்னாடி வா. இவன் பக்கத்து போ, இவன் பக்கத்து போ.
இரண்டாவதாக நாயக்கர் செட்டப்பட்டு ஓட்டு வருகின்ற சாரி கச்சேரி தலைவர் கலை.
அப்படி போ. மாடு எங்கிட்டு வருதுன்னு பாரு.
மூன்றாவதாக கண்ணன் நாகப்பட்டி செல்வ மகாபட்டி வெட்டிப்பட்டி மருகாத்தலை முன்ரேட்டா
அப்படி போ, அப்படி போ. ஏய் முன்னாடி வா. ஏய் ஏடா, ஏய் முன்னாடி வா, முன்னாடி வா. அப்படியே போ, அப்படியே போ.
செந்தில்குமார் திருப்பூர் முதலாவதாக, இரண்டாவதாக பேச்சுநாயக்கர் செட்டப்பட்டி.
மூன்றாவது எம் கண்ணன் நாகப்பட்டி எட்டு வெட்டியப்பட்டி. எம் கண்ணன் நாகப்பட்டி வெட்டிய பட்டியா வெட்ட பட்டியா? திருப்பூரா?
போட்டு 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 போட்டோம். போட்டு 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 போட்டோம். போட்டு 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 போட்டோம்.
இரண்டாவதாக
போட்டு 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 போட்டோம். போட்டு வருது. இல்லை, உனக்கு எங்கன கேப் அடிச்சாலும் பாய்ச்சிருனே. எடுக்கணும் வேண்டாம். அவன் உனக்கு எங்கன கேப் அடிக்க பாய்ச்சிரு நீ. அப்படியே போ, அப்படியே வருது. சொரியுது. நமக்கு சேஃப்டி தான் முக்கியம். ஆமா. அப்படியே வருதான் வரும். அப்படியே வா, அப்படியே வா, பையப்போ பையப்போ பையப்போ. போட்டான் போயிட்டான், வடைகளை போயிட்டான் ஒருத்தன். அப்படியே போட்டு போட்டு போட்டு. போட்டு போட்டு போட்டு.
எம்பி நளினி கச்சேரி, எம்பி காசித்துறை கச்சேரி தலைவருமா? காசித்துறை கச்சேரி தலைவர் புறமா? கௌசிக் மகாதேவ புதூர் பாண்டியவரம் கொல்லம்பரம்பு ஊராட்சி மன்ற கௌரி கருணாகரனா? இரண்டாவதாக ஆகாசன் அரசடி தோரந்தை, இரண்டாவதாக மகாராஜன் அரசடி தோரந்தை, இரண்டாவது முதலாவதாக கௌரி கருணாகரன் ஊராட்சி மன்ற தலைவர் கொல்லம்பரம்பு மகாதேவ் புதூர் பாண்டியபுரம் முதலாவதாக, இரண்டாவது காசித்துறை கச்சேரி தலைவராக. துணைச்சேரி மேல வேலாயுதபுரம் ஜெயசூர்யா ஏழம் பட்டியா? காசித்துறை கச்சேரி தலைவர் விரமா? கௌரி கருணாகரன் ஊராட்சி மன்ற தலைவர்.
பைப்போ பைப்போ பைப்போ.
ஏப்பா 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 ஏப்பா,
அட்டா அட்டா அட்டா.
சொன்னதான் செய்யலப்பா ஏப்பா.
ஏய் போட்டு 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 போட்டோம்.
ஏய் முன்னாடி வாங்கடா, ஏய் முன்னாடி வாங்கடா.
காசித்துறை கச்சேரி தலைவாபுரம், காசித்துறை கச்சேரி தலைவாபுரம் முதலாவதாக.
ஏய் முன்னாடி வாங்கடா. ஏய்
காசித்துறை கச்சேரி தலைவாபுரம் முதலாவதாக. இரண்டாவதாக கௌரி கருண ஊராட்சி மன்ற கொல்லம்பரம்பு
ஏய் முன்னாடி வாங்கடா, அப்புறம் எரிச்சல் வந்துடும் பாரு, பைவன் பிறகு. ஏய் தம்பி கொஞ்சம் முன்னாடி வா, கொஞ்சம் முன்னாடி வா. ஏய் தம்பி அவனை வர சொல்ல. ஏய்
கொல்லமரபு கௌசிக் மகாதேவ் புதூர் பாண்டியாபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக முனீஸ்வரி வேலை வேலை ஜெயசூர்யா ஏயப்பட்டி.
வாங்கல முன்னாடி.
மூன்று ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு கடுமையான போராட்டம்.
அப்படி போ தம்பி, அப்படி போ, அப்படி போ, அப்படி போ. வரான் பாரு. அப்படியே பையன் போ, பையன் போ.
யாரும் டைட்டை ஓடியாராதீங்கப்பா. வேன் போடுப்பா, வேன் போடுப்பா.
ஏய் அப்படியே போ.
முதல் பரிசு பெறுவதற்கு கலையா காசியா மாரி தங்கமா?
ஏய் கொஞ்சம் முன்னாடி வா தம்பி.
கலையா காசியா மாரி தங்கமா?
இங்கிட்டு போ, இங்கிட்டு போ.
கடுமையான போராட்டம் போடுப்பா. எல்லையை தாண்டி நிப்பாட்டிக்கோ. கலையா காசியா மாரி தங்கமா?
அப்படியே தான். இல்லை வா. ஏய் ரேக்கலா ரசிகன் வா தம்பி, அப்படி வாழ.
கொல்லமரம் ஊராட்சி மன்றத்தில் கௌரி கருணாகரன் இரண்டாவதாக. மூன்றாவதாக
ஏலே வாழ, ஏ வந்துரு.
காசித்துறை கச்சேரி தலைவரமா கௌரி கருணாகரன் ஊராட்சி மன்றத்தில் கொல்லம் பரமா கௌசிக் புதூர் பாண்டியபுரமா ஏ சூர்யா ஏ பிட்டி.
அப்படியே
மெதுவா பாதம் அடிக்காதப்பா. ஏப்பா சண்டை போடாத, சண்டை போடக்கூடாது தம்பி. ஏன் சைடுல ஓடியா சொல்லுங்க ஏப்பா? ஏன் அடிக்கூடாதுப்பா தம்பி. தம்பி சண்டை வேண்டாம். எப்பா சண்டை தீர்வு இல்லப்பா, சண்டை போடக்கூடாது.
ஏ எல்லாம் சொந்தக்காரங்கப்பா. ஏன்பா ஒண்ணுக்கு ஒண்ணு 3 பேத்துக்கு, 4 பேத்துக்கு இருக்கா, 5 பேத்துக்கு இருக்கா? ஏப்பா சக்கையா எல்லாத்துக்கும் வெட்டி கோப்பையா? வீடியோ எடுங்கப்பா. பக்கத்து ஊருக்காரன் தான், நாளைக்கு கூட வாங்கிடுவோம். நான் காப்பாற்றிய தண்டுகின்ற காலையில் சேகரன் தமிழ்நாடு கை 101 வழங்குவோர் எஸ் வெள்ளச்சாமி நாயக்கர். ஓம் சரவணபுரம் வாங்க, ஓம் சரவணபுரம் வாங்கய்யா.